Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் Guru Varadharaja Perumal. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம வந்து இப்போ இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய வியாழனோட நிலைகளில் ஒரு விசித்திரமான மாற்றங்கள் வந்து வர காலங்களில் நடக்க இருக்கு. என்ன மாதிரியான மாற்றம்? ரெண்டு முக்கியமான மாற்றங்கள் ச நடக்க இருக்கு. அது வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாரு அந்த நிலையில இருந்து அப்படின்றத பார்க்க போகிறோம். அது ரெண்டு என்ன விசித்திரமான மாற்றங்களை அவர் செய்ய போறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல் செயல்களை செய்ய போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் அதிசாரம் அப்படின்றதும், இன்னொன்று வந்து வக்ரம் அப்படின்றதையும் வந்து அடுத்து வர்ற காலங்களில், குறிப்பாக சொல்லணும்னா அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் அதிசார நிலைக்கு போகிறாரு. அதே போல் நவம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த ரெண்டு நிலைகள்லையும் இருந்த இருந்தபடி, அதாவது நார்மலாக இல்லாமல் முன்னோக்கியும் பின்னோக்கியுமா அலைபாயக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது அக்டோபர் மாதம் வந்து எட்டாம் தேதி அதிசாரத்தில் கடகத்துக்கு போக போகிறார், உச்ச வீட்டுக்கு போக போகிறார், தன்னோட உச்ச வீடான கடகராசிக்கு போக போகிறாரு. அங்கேருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்குமான அதிசார நிலையிலேருந்து பலன் கொடுக்குறாரு. அதே போல் அதுக்கு அடுத்ததான் நவம்பர் பதினெட்டுலேருந்து வக்ர நிலையிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மூணாம் தேதி வரைக்குமா எப்படியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம இந்த ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் என்ன பலன் இந்த நிலைகள்லேருந்து குரு கொடுக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். தெய்வ பக்தியும் அன்பும் கருணையும் கொண்ட துளாராசிக்காரர்களுக்கு குருவுடைய அதிசாரம் மற்றும் வக்ர பலன்கள், பயிற்சி பலன்கள் எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த துலா ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவுக்கு நேர் பகையான, நேர் எதிரான சுக்கிரனோட ஆதிபத்தியம் பெற்ற ஒரு வீடு. தன்னோட எதிரிக்கு அவர் எப்படி நன்மை செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்வார். ஏன்னா அவர் வந்து முழு சுபர். சுக்கிரன் எப்படி உங்கள் ராசி அதிபதி முழு சுபரோ அதே போல் வியாழனும் முழு சுபர். அந்த அப்படி அப்படி அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு சுபகிரகமான வியாழன் உங்கள் ராசிக்கு இன்னும் சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு. இப்போ குரு பயிற்சியாகி மீ கடை உங்கள் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துட்டார். மிதுனம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு பார்வையை கொடுத்து குரு வந்து உங்களுக்கு பகைகிரகமாகவே இருந்தாலும் அவர் வந்து சுபகிரகம்ன்றதுனால அவருடைய பார்வைகள் வந்து நன்மையை தான் செய்யும். உங்கள் ராசிக்கு மட்டும் இல்லாமல் எந்த ராசிக்காக இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வைகள் வந்து நன்மையை தான் செய்யும். பார்வை, அது குரு வந்து தான் இருக்கிற ஸ்தானத்தை விட தன்னோட பார்வைப்படக்கூடிய ஸ்தானங்களுக்கு நல்ல யோகங்களை பல அதிகமாக கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட குருவுடைய பார்வை பெற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு குரு வந்து அதிசாரத்தில் அக்டோபர் மாதம் வரப்போகிறாரு. அதிசார நிலை அப்படின்றது பார்த்திங்கன்னா முன்னோக்கி வந்து வர்றது, அதை முன்னோக்கி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கூடுதலான க சீக்கிரமாகவே வர்ற மாதிரி. ஒரு நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒரு பத்து மணிக்கு போகிறதுக்கு போ வேலை ஒம்பது மணிக்கே போயிடுற மாதிரி. இதுதான் வந்து அந்த அதிசாரம்ன்றது. அப்படி எடுத்துக்க சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வந்து கடகத்துக்கு வர வேண்டியவர் கொஞ்சம் முன்னாடியே வந்துடுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு மேலே அக்டோபரை ஒட்டி வர வேண்டிய குரு அதிசார நிலையில் கடகத்துக்கு இப்போவே வராரு. அக்டோபர் இப்போ வந்து அக்டோபர் மாதத்தில் வர போகிறாரு. வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபரில் வந்து டிசம்பர் வரைக்கும் அதிசார நிலையில் தொடர போகிறாரு. இந்த அதிசார நிலையில் தொடரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா கடகராசின்றது வந்து உங்களுக்கு தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்த பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றதான் உண்மை. நல்ல மாற்றங்கள்லாம் என்னென்ன வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழில் சார்ந்தமாக வரக்கூடிய கடகராசி வந்து சரராசின்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து பயணங்கள், நல்ல பயணங்கள், பயணங்களில் இருந்த தடைகள் எல்லாம் வந்து நீங்கி நீங்கள் நினச்ச மாதிரி இந்த பயணத்தை செய்கிறதுனால உங்களுக்கு ஆதாயம் இருக்குது அப்படின்ற ஒரு பயணத்தை கண்டிப்பான முறையில் செய்ய போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் சாணத்தில் இருந்து அதிசார நிலையில் இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய தொகையை வர வைக்கிறது, பொருளாதாரத்தை சரியான முறையில் உங்கள் கைக்கு வந்து சேர்க்க வைக்கிறது, இது எல்லாத்தையும் செய்ய போகிறாரு. அது உங்களோட ஆறாம் இடமான மீன ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கு குரு பார்வையை கொடுக்க போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு பார்வை குரு பார்வை கிடைச்சிச்சு, அங்கே இருக்க சனிக்கும் கூடுதலாக பார்வை கிடைக்கிது அப்படின்னும் போது தீரா நோய், கடன், இது மாதிரி பிரச்சனைகள், இந்த நோய் எதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கி உங்களோட சங்கடங்கள்லாம் நீங்கி உங்கள் செயலுக்கு மரியாதையும் செல்வாக்கும் கிடைக்கக்கூடிய பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு குரு வந்திருக்காரு. அதிசாரத்தில் வர்றாரு. வந்து இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குரு இருக்க இடமும் சரி, சனி இருக்கிற இடமும் சரி, ரெண்டுமே நீர் ராசி, கடல் ராசின்னு சொல்லுவோம். குரு இருக்கிறது வந்து பத்தாம் இடம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் வர்றது கடகராசி. இங்கே சனி ஆறாம் இடமா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இருக்கிறது வந்து மீன ராசி, குருவோட வீடு தான். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கடல் ராசிகள்னு சொல்லுவோம். கடல் ராசிகள்னா வெளிநாட்டு பயணங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள். இந்த வெளிநாட்டு பயணங்களை தொடர்புடைய ஸ்தானங்களில் குருவும் சனியும் அமர்ந்து ஒருத்தரோட ஒருத்தர் வந்து இணைவு பெற்ற அந்த காலகட்டம் அப்படின்றது வந்து வெளிநாட்டு நபர்களால், வெளிநாட்டு பயணங்களால், அந்நியர்களால் யோக பலன்களை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். குருவுடைய ஐந்தாம் பார்வை அங்கே எங்கே விழுகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு கிடைக்க போகுது. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது அப்படின்னாலே வந்து உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் இருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சச்சரவுகள்லாம் நீங்கி, சங்கடங்கள்லாம் நீங்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருந்துகிட்டு இருக்கு.
அது போக வந்து அஞ்சாம் இடத்துக்கு பார்வை கொடுக்கக்கூடிய உங்கள் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குருவுடைய பார்வை அஞ்சாம் பார்வை கிடைக்க போகுது. அது ஒரு சிறப்பு அப்படின்றது போல் உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான உங்களோட சுகஸ்தானம், வண்டி வாகன யோகங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம், வீடு மனையை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துக்கும் தாயாரை குறிக்கக்கூடிய ஸ்தானமான நாலாம் இடத்துக்கும் மகர ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே வந்து குரு பார்வையால் சுபத்துவ யோகங்கள் பெற்று உங்களுக்கான இந்த வழியிலலாம் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள், அதாவது வண்டி வாங்கணும்னு யோசி யோசிச்சுட்டு இருப்பீங்க, உங்கள் நிறுவனத்துக்கு தேவையான இந்த லோடு வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கான முயற்சிகள் இருந்துகிட்டு இருக்கீங்கன்னா, அதுக்கான வங்கி கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, அதெல்லாம் தாராளமாக ஈஸியாக எளிமையாக கிடச்சி அதை சரியான முறையில் அடைக்கிற அளவுக்கு உங்களுக்கான பொருளாதார முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய நிலையில் குருவுடைய அதிசார நிலை இருக்க போது. அதே போல் தொடர்ந்து அதுக்கு அடுத்ததாக வக்ர நிலைக்கு வரும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு தான் போக போகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு குரு எப்பயுமே நன்மை செய்வார். வக்ரத்தில் இருந்து தன்னோட ஆதிபத்திய பலனை இன்னும் கூடுதலாக கொடுக்க போகிறாரு. குருவுடைய ஆதிபத்திய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியங்களை அள்ளித்தர்றது, பொருளாதாரத்தை முன்னேற்றுறது, சுப நிகழ்ச்சிகளை குடும்பத்தில் நடத்துறது, இது எல்லாமே குருவுடைய தொடர்புடைய செயல்கள். உங்களை சூழலை பாசிட்டிவாக வச்சுக்கிறது எல்லாமே குருவுடைய செயல்கள். இது எல்லாத்தையும் வந்து அவர் வந்து அற்புதமாக துளி குறையில்லாமல் உங்களுக்கு செய்ய போகிறாருன்னு சொல்கிறத விட கூடுதலாகவே செய்ய போகிறார். இந்த நல்ல பலன்கள்லாம் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்க போகிற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த அதிசாரம் மற்றும் வக்ர காலம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் எந்த முயற்சினாலும் தைரியமாக முன்னெடுத்து போங்க. எங்கேயும் தடங்கல் வந்துருமோ, சிக்கல் வந்துருமோ, நம்ம வந்து மாட்டிக்குவோம்லாம் யோசிக்கவே வேணாம். மனசை பட்டதை செய்யுங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனும் முழு சுபகிரகமான வியாழனும் ரெண்டு சுபர்களும், அது போக ராசிக்கு அதாவது பொதுவாக சொல்லக்கூடிய அசுபகிரகங்களான சனி மற்றும் ராகு இவங்களாலையுமே வந்து உங்களுக்கு யோக பலன்கள் இருக்குன்றது தான் உள்ளபடியே உண்மை. தைரியமாக சந்தோஷமாக வாழ்க்கையை மகிழ்ந்து வாழுங்க. இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய பயிற்சி பார்த்துருக்கோம். குருவுடைய இப்போ வந்து நம்ம அதிசாரம் மற்றும் வக்ர பயிற்சி பலன்கள் இதெல்லாம் நம்ம பார்த்து வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி குரு பல நிலைகளில் பல வடிவங்கள்ல இருந்து நமக்கான ஒவ்வொரு ராசி மண்டலத்துல இருந்து நமக்கு நட்சத்திர மண்டலங்கள்ல இருந்து நமக்கு பலன் கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் செய்யக்கூடிய இந்த குருவை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்போ குரு வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். நவ கிரகங்களில் முழு சுபர் அப்படின்னா வந்து குருவும் குரு தான். இவருக்கு அடுத்ததான் சுக்கிரன். இப்படி தான் வந்து நம்ம வகைப்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த முழு சுபகிரகமான குரு பகவானுடைய அவர் எந்த ராசியில் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அவரோட விதி அவரோட அமைப்புப்படி அவர் எங்கே இருந்தாலும் அவர் இருக்கிற இடத்தை காட்டிலும் அவர் பார்வைப்படக்கூடிய ஸ்தானங்களுக்கு வலு அதிகம், நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஈவன் அவருக்கு கெட்ட அவருக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ஸ்தானங்களுக்கு கூட அவருடைய பார்வை நன்மையை தான் செய்யும். ஸோ அந்த அளவுக்கு வந்து குருவுடைய பார்வைக்கு வந்து மகத்துவமான ஒரு நிலைகள் இருக்குது. அதனால் அவர் எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை கொடுத்தா கூட அதிசாரத்திலேயோ வக்ரத்திலேயோ இருந்து ஒரு பகை நட்சத்திரம் பகை ராசிக்கு அவர் வந்து பிரச்சனையை கொடுத்தாலும் அங்கே அந்த நேரத்துலையுமே கூட அவருடைய பார்வைகள் வந்து பல நன்மைகளை செய்யத்தான் செய்யும். அதனால் வந்து இன்பம் துன்பம் இப்படி வாழ்க்கையில் சமமானதோ அதே போல் குருவால் நமக்கு வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குன்றது இருக்குது. அதாவது பகை ராசிக்காரர்களுக்காக நான் சொல்கிறேன். அதுபோக அவருடைய நட்பு ராசிக்காரர்களுக்கு அவர் எங்கே இருந்தாலும் நன்மையை மட்டும்தான் செய்வார். எங்கே இருந்தாலும் நல்லவங்க நல்லவங்களாகவே இருப்பாங்கன்ற மாதிரி முழு சுபகிரகமான குரு பகவான் வந்து அவருடைய நிலைகளில் அவர் இருக்கும் இடத்துலையும் நல்ல பலன் தான், சுபத்துவத்தை தான் கொடுப்பாரு. அது போக வந்து அவருடைய பார்வைப்பட இடங்களுக்கு அவர் இருக்கிற இடத்தை காட்டிலும் அதிகமான நல் நல்ல பலன்களை கொடுப்பார். ஸோ இதனால் வந்து நீங்கள் வந்து குருவுடைய நிலையில் மாற்றங்கள் வர்றதுனால நமக்கு ப பொருளாதார பிரச்சனை வந்துடுமோ, நம்மளோட குழந்தை வளர்ப்புல பிரச்சனைகள் வந்துடுமோ, திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்துடுமோ, அப்படின்னு இப்படி பல விதமான சிக்கல்கள், கடன் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள்னு பல பிரச்சனைகளில் வந்து இருந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிற விதமாக நீங்கள் அதை எடுத்துக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். இந்த நிலையில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கணும். முதல் நம்ம சுப கிரகங்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா வந்து முதல் தரமான சுபகிரகம் குரு, வியாழன், ரெண்டாவது வந்து சுக்கிரன், அவருக்கு அடுத்ததாக வளர்பிறை சந்திரன், அதுக்கு அடுத்ததாக வந்து தனித்து இருக்கக்கூடிய புதன். இவங்க எல்லாருமே சுபகிரகங்கள் தான். அசுபர்கள்னு சொல்லக்கூடிய இந்த ராகுவும் செ சனியும் செவ்வாயுமே கூட நல்ல பலன்களை அவங்க இருக்க ஸ்தானத்தை பொறுத்து செய்வாங்க. அசுபர்கள்ன்றதுக்காக அவங்க கெட்டது மட்டும் செய்வாங்கன்னு கிடையாது. அசுபர்களாலையும் ஆதாயம் அடையக்கூடிய ராசிகளும் உண்டு தான். ஸோ அந்த வகையில் லக்னங்களும் உண்டு தான். அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் இப்போ குரு சுபகிரகங்களாலேயும் வந்து பாதிப்பு ஏற்படக்கூடிய ராசியும் ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களும் உண்டு. ஸோ அதனால் வந்து நம்ம எதையுமே வந்து பொது பொதுப்பணமாக எடுத்துக்கிறாம எது சரியானதோ ரொம்ப டீட்டெயில் பண்ணி நம்ம பார்த்து பலன் தெரிஞ்சுக்கிறதா உன்ன உள்ளபடியே சரியாக இருக்கும். நல்லவன் அப்படின்றதுக்காக இவர் நன்மை மட்டும் தான் செய்வார், இவர் கெட்டவர் அப்படின்றதுக்காக கெட்டவர் மட்டும் தான் செய்வார் அப்படின்றதுக்கெல்லாம் போகாமல் ஒவ்வொருத்தரும் எந்த ஸ்தானத்துலேருந்து என்ன செயலை செய்ய போகிறாங்க, என்ன நிலையிலேருந்து செயல்களை செய்ய போகிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் குழப்பம் வராதுன்றதை நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். மேலும் இந்த மாதிரி குருவுடைய நிலைகள், சனியோட நிலைகள், கோச்சார கிரகங்களோட நிலைகள், இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான சரியான பலன்களை கொடுக்குது அப்படின்றத இன்னும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட என்னை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய ச எதிர்கால பலன்களாகட்டும், நிகழ்கால பலன்களாகட்டும், கடந்த கால வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை போய் தெரிஞ்சுக்கிறதாகட்டும், இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய ஜனன ஜாதகத்தோட பங்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி இன்னும் சரியாக துல்லியமாக தெரிஞ்சு ஒரு தெளிவோடு நீங்கள் பயணிக்கணும்னு விரும்பும் பட்சத்தில் இந்த டிஸ்பிளேல இருக்க என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை காமிச்சு என்னால் உதவ முடியும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.